இன்னைக்கு பேசுகிறாங்க. ஆமாம் சார், கொஞ்சம் இப்படி பேசுகிறாங்க, நான் சொல்லியிருக்கேன் சார். இதில் மெயின் விஷயமே accused number one Padmanabhan. Padmanabhan தான் இந்த விஷயத்தை இப்போ இல்லை, பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடிலேருந்து இதை செய்யறது. பத்மநாபன் ஒரு ஃபாசிஸ்ட். பத்மநாபனுடைய குறிக்கோளே சேர்த்து வைப்பது. பத்மநாபன் செஞ்ச முதல் குற்றத்தினுடைய தன்மை எல்லாமே ஏற்கனவே பத்மநாபன் தங்கியிருந்த வள்ளலார் ஆசிரமத்தில் இருந்து நடந்தது. அங்கே உள்ள நிர்வாகத்தை ரெண்டாக பிரிக்கிறது, உள்ளுக்குள்ள சில உள்ளடிகள் வேலை பார்க்கறதுனால தான் அதை பத்மநாபனை வெளியேற்றிருக்காங்க. இப்போ பத்மநாபன் இருக்கிற இடம் சுவாமிமலை பக்கத்தில் இருக்கிற கோணக்கரைங்கிற இடத்துல ஒரு ஆசிரமம். நாலு பேர்லாம் ஒன்றும் இருக்காது, ஒரு விவேகானந்தர் படம் இருக்கும், விவேகானந்த சேவா சமிதியன்னு ஒரு சங்கம்னு பேர் இருக்குது. அதான் பத்மநாபனுக்கு தெரியாமல் இது நடக்கலை. ஸோ வெளியில தான் அவன் விவேகானந்த சேவா சமிதி இதெல்லாம் சொன்னாலும் உள்ளுக்குள்ளே நடக்கிறதுலாம் மாந்திரிக தாந்திரிக சித்து வேலைகள் தான். அது என்ன பண்ணுற இளைஞர்கள் அது காலையில் கல்லூரி படிக்கிற டயத்தில் விவரம் புரியாது, ஒரு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். பத்மநாபன் பிறப்பாலே கேரளா தான், ஆயக்கு நாகர்கோயில் பக்கத்தில். ஸோ வெளியில் வந்து வேக தொண்டு சேவையெல்லாம் வெளிப்புறத்தில் செஞ்சாலும் உள்ளுக்குள்ளே வந்து மாந்திரிக சித்தி வேலைகள் பண்ணுறது, தாந்திரிக வேலைகள் பண்ணுறது, இதெல்லாம் வந்து இன்னமும் அங்கே இருக்கிற ஒரு விவரம் தெரிஞ்ச உள்ள அவர் அவரை போய் சாமின்னு சொல்கிறோம், எவனும் விவரம் தெரிஞ்சவனாக இருக்க மாட்டான். இங்கெல்லாம் அங்கேருந்து உள்ள ஒரு ஏதோ சம்திங் ஒன்று ஒன்று விவரம் தெரியாதவன் சொல்லிகிட்டு இருப்பான். இன்னொன்று அந்த நபரால் பலன் அடைஞ்சிட்டு இருப்பான்ல. ஏன்னா பத்மநாபங்கிறவன் அக்யூஸ்ட். ஸோ அந்த அக்யூஸ்ட் ஒரு குற்றத்துக்கு பின்னணியாக இருப்பான் இல்லையா, இந்த குற்றவாளிகளை ஒயிட் ஸ்காலர் ஆக்கி அவனுங்களை பப்ளிக்கில் இருப்பான் இல்லையா, அவன் இவனை சாமிம்பான். இப்போ புது விஷயம் என்னன்னு புரியுதா? இதான். ஏன்னா ஒன்று சாமிங்கிறவன் என்னன்னு புரியாதவன் செய்கிறான். ரெண்டாவது இவரால் பலன் பெற்றவன் இந்த பத்மநாபனில் பலன் பெற்றிருப்பான்ல, அந்த பலன் பெற்றவன் இவர் சாமிங்கிறான். இந்த ரெண்டு நபர் தான். ஸோ மூணாவதாக ஒரு நபர் விவரம் தெரிஞ்ச சில நபர்கள் புள்ள போயிட்டு வந்தவங்க எல்லாருமே என்கிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, மிகப்பெரிய பிளாக் மேஜிக் பர்சன், அவ்வளோதான், அதுக்கு மேலே கொண்டு போக மாட்டாங்க, கிடையாது. இல்லை இல்லை. இப்போது நீங்கள் வேதாந்திரி மகரிஷி ரேஞ்சுக்கெல்லாம் நீங்கள் சிந்திக்காதீங்க. இது சாதாரண குப்பை, மாந்திரிக தாந்திரிக சித்தி வேலை பண்ணிக்கிட்டு கவரில் பணம் வாங்கிக்கிட்டு இவன் பொண்டாட்டி அவங்க கூட அனுப்புறது, அந்த சொத்தை பிடிங்க இவங்ககிட்ட கொடுக்கு, இந்த மாதிரி பண்ணுற ஒரு சாதாரண கேவலிய ராஸ்கல், அவ்வளோதான். இதை நானே பெருசாக நினச்சிக்கிட்டு இருந்தேன், எனக்கு புரியல, என்னடா இவன் ஒன்றும் தொண்டு தன்னலம் இல்லாத தொண்டு பண்ணுறாங்களே அப்படி இப்படின்னு விவேகானந்தரை பற்றி சொல்ல நினச்சேன். நான் மட்டும் நினச்சிக்காதீங்க, நானே சின்ன பையன். ராமகிருஷ்ண மடத்துலேருந்து வர்ற துறவிகளே அவங்க உள்ளே போய் தங்குவாங்க, அவங்களுக்கே புரியாது இவன் மாந்திரிக தாந்திரிக சித்தி வேலை பண்ணுறதுலாம் புரியாது, என்ன தெரியாது சார். எதார்த்தம் பார்க்கும்போது தொண்டு பண்ணுறான்னு நினச்சிட்டு இருப்பாங்க, சேவை சேவைன்னு சொல்கிறதுனால. இவனோட தொடர்புடையவன் இன்னொருத்தர் இருக்கான் அங்கே, அந்த கொட்டையூர் போனீங்கன்னா அங்கே வரல, அது அங்கே தான் ஆரம்பிக்கிறது. பத்மநாபம் அங்கே தான் இருந்தது ஆரம்பத்தில். ரொம்ப நாள்லாம் கிடையாது, ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வந்திருக்காரு, அவ்வளோதான். விசாரிச்ச பற்றி ஒன்றும் கிடையாது. அங்கே ஒருத்தர் நான் சேதுராமன் ஒருத்தர் இப்போ இருக்கிறான், மொட்டைகள்லாம் அடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா வயசான ஆள், பார்க்கறதுக்கு வயசான மாதிரியே இருப்பான். பக் வயசானவன் தான், அது வேறு விஷயம், ஆனால் உடம்புக்கு தானே வயசாயிருக்கு. அவன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, அவன் வந்து இங்கே அது வள்ளலார், வள்ளலார் நிறுவனம் போது வள்ளலார் பேரை சொல்லி தான் பிச்சை எடுத்தது, எல்லா நிறுவனங்கள் கட்டினது எல்லாமே வேற ஒருத்தர் அவர் இறந்து போயிட்டார். அது வருஷம் அவர் இறந்து போயிட்டார். சமாதி இருக்கு உள்ள, போய் பாருங்க, அண்ணான்னு சொல்லுவாங்க, போய் பாருங்க, உள்ள சமாதி இருக்கு.
அவரே எடுத்து வளர்த்த பிள்ளைங்கள அதை பார்த்துக்கிறாங்க, அது வேறு விஷயம். அதனால தான் இவங்க உள்ளே புகுந்து ஒன்றும் பண்ண முடியல. புரியுதா சொல்றது? அவங்களே எடுத்து வளர்த்த பிள்ளைகள் இருக்கிறனால அந்த உணர்வு இருக்கும், நம்ம இதை விட்டுறக்கூடாது, பத்திரமா பார்த்துக்கணுங்கிற எண்ணம் இருக்கும். அதை அவங்க செய்கிறாங்க. இவனும் பண்ணது பூரா எனக்கு கிரிட்டிக்கல் விஷயம். உள்ள உட்காந்துக்கிட்டு அந்த டபுள் கேம் விளையாடணும், நிர்வாகத்தை சரியாக செயல்பட விடாமல் சீர்குலைப்பு, அந்த மாதிரி வேலையை பண்ணுவாங்க. அது ஏதோ இப்பயும் அந்த உள்ள என்ன பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, நீங்கள் போனீங்கன்னா அங்கே வள்ளலாறு இதெல்லாம் இருக்கும். வெளில வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சாய்பாபா சாய்பாபா புக்கை கொடுப்போம் அவங்கள்ட்ட. புரியுது என்ன சொல்கிறது? நீங்கள் நெருங்கி போனீங்கன்னா அது தனி ரூட்டில் போயிட்டுருக்கும். அவன் இவன் இவனுக்குலாம் ஒரு தொடர்பு என்னன்னா மாந்திரிக தாந்திரிக சித்தி வேலைகள். அவங்க வந்து சாய்பாபா ஒரிஜினாலிட்டி, சாய்பாபா இப்போ இங்கே கூட தான் நம்ம சாய்பாபா கோயில்கள்லாம் இருக்கோம். நம்ம அந்த திருமஞ்சனத்துக்கு போகிறோம், உள்ள அன்னைக்கு இந்த நாள் ப பணிக்கெல்லாம் போகிறோம். நீங்கள்லாம் பார்த்தீங்களா? ஆமாம், நமக்குள்ளே என்ன வேறுபாடு இருக்குது? சாய்பாபா ஒரு மகான், வள்ளலார் ஒரு மிகப்பெரிய மகான், எவ்வளோ பேர் இருக்காங்க இந்த உலகம். இந்த அது இந்தியாவில் சொல்ல வேண்டியதில்லை. தெருவுக்கு தெரு ஞானிகள் தோன்றாத இடமும் கிடையாது, அவ்வளோ பேர் இருக்காங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறானுங்க, ஒருத்தன் விவேகானந்தங்கிறான், இன்னொருத்தன் சாய்பாபா, இதெல்லாம் பேர் வெளி தோற்றத்துக்கு. ஆனால் உள்ளுக்குள்ளே நடக்கிறது எல்லாம் மாந்திரிக தாந்திரிக சித்தி வேலைகள் தான். எனக்கு அதில் சின்ன வயசுல எனக்கு அதெல்லாம் நம்பிக்கை இல்லாமல் இருந்தாங்க, உள்ள நடக்கும் அப்படின்னு. அப்புறம் தான் தெரிஞ்சது இது இவன் கேரளா பூர்வீகம் கேரளாங்கிறதுனால இவன் தமிழ்நாட்டுக்குள்ள நம்பிக்கை இல்லை, தமிழ் மக்கள்கிட்ட அதிக நம்பிக்கை இல்லை இதை பற்றியெல்லாம் அப்படிங்கிறனால ஒரு விழிப்புணர்வு இல்லை, நம்பிக்கைங்கிறது விழிப்புணர்வு இல்லாத நான் காரணத்தினால இது ஈஸியாக பயன்படுத்துகிறான். ஸோ இப்போ எங்கள் கிரா ஒரு கிராமத்துக்குள்ளேயே ஒருத்தர் பிரசிடண்ட்டை உருவாக்குனா அவன்கிட்ட பவர் பணம் கொடுத்தீங்கன்னா அவன் ஒரு குடும்பத்தை கலைச்சிருவான். குடும்பத்தை மட்டும் இல்லை, ஊரையே சிதைச்சிருவான். பத்மநாபனை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அவன் கூட ஒருத்தன் வச்சிருப்பான் அங்கேயே. அவனை ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்க, அவன் பேர் சேது, அங்கே பேர் சேதுராமன். இப்போ இவனு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிற மாதிரியே இருப்பான். பார்க்க வர வெளியிலேருந்து வர்றவனுக்கு பார்க்கும்போது அவன் ரெண்டு பேரும் சண்டை, ஏன்னா அனுப்பிக்கிறது இவன் அணியா அவன் அணியா. ஆனால் அவனு ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்காங்க. முதல்ல புரிஞ்சுங்க. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறான்னா அவங்ககிட்ட வந்து காலில் வந்து அவன் நம்பி வர்றவனுடைய குடும்பத்தை கலைக்கிறது. அவன் இவங்க இவங்க பார்வைக்கு என்ன பண்ணுவாங்க, அது சாதாரண ஒரு விபத்து நினைப்பீங்க, இது சாதாரணமாக நடந்த மரணம்னு நினைப்பீங்க. ஆனால் அது இல்லை, அது முழுக்க முழுக்க மாந்திரிக தாந்திரிக கொலைகள், மாந்திரிக தாந்திரிக கொலைகள். சமீபத்தில் ஒரு பெருமாள் கோயில் பட்டாச்சாரியர், அது இவனை பார்க்க வர நல்லா தெரிஞ்சுங்க. இவ் நானே எப்பொழுதும் நம்பிக்கிட்டு இருந்தேன், வெளி தொட தெரியாது. இவன் சாய்பாபா பக்தராக இருக்கட்டும், இல்லை வேற எந்த பக்தராக இருக்கட்டும், தப்பு இல்லை. அதுக்காக பெருமாள் பக்தர் உலகத்தில் இருக்கக்கூடாதா? அதுக்கு தான் நான் திருக்குறள் படிக்கணுங்கிற. திருக்குறளில் தான் அந்த உணர்வுபூர்வமான நிலைகள்லாம் இருக்குது. தமிழர்கள் பண்பாட்டில் தான் பிறர் அழிக்கக்கூடாது, நெறிமுறையான வாழ்க்கை வாழணும் அப்படின்னு சொல்கிறதே தமிழர் பண்பாட்டில் தான், தமிழுடைய கலாச்சாரத்தை தான், தமிழருடைய வாழ்வியல் முறையில் தான் பலாயிரம் வருஷமாக நம்ம பின்பற்றி வந்திருக்கோம். இப்போ இவன் பண்ணுறதெல்லாம் எல்லாமே இந்த மாந்திரிக தாந்திரிக சித்து வேலைகள் இது எதுவுமே நம்மளுடைய பண்பாடு நம்ம கலாச்சாரத்தில் கிடையாது. இது எதுலையுமே கிடையாது. ராமன் தமிழர், ராமனுடைய ராமனுடைய வாழ்க்கையை நீங்கள் பார்த்தீங்கன்னா சத்தியத்தை பின்பற்றி தான் இருக்கு.
நமக்கு வலியுறுத்துறது. இப்போ இதெல்லாம் வந்து பொடித்தனமாகுது. ஸோ இதை வச்சு தான் இவன் என்ன பண்ணுறான், பதினஞ்சு வருஷமாக என்னை சார்ந்தவங்களெல்லாம் தான் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து வச்சு பயங்கரமாக விளையாடுறான். இப்பயே தான் பண்ணுறான். ஏன்னா அவனோட அவனுடைய ஒரே குறிக்கோள், அவன் தன் பக்கம் வளைக்க பார்ப்பான், முடியலன்னா அவனை கொன்னுடுவான். இது அவனுடைய விஷயம்தான். அவனை பார்த்த வரைக்கும் நம்ம பௌர்ணமி அமாவாசைலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுவான். இந்த மாந்திரிக அடிப்பு அடிக்கிறது, ஒருத்தனை மர்டர் பண்ணுறது, இதெல்லாம். ஆனால் பார்வைக்கு வெளியே தோடுறது சாதாரண விபத்து மாதிரி நீங்கள் தோணுவீங்க. நடக்கிறது மிகப்பெரிய பிளாக் மேஜிக் டேஞ்சரஸ். ஓகேவா? இதனால தான் எனக்கு கொஞ்சம் சிக்கல். ஆனால் அதை தாண்டி நான் வர்றேன்னா இறைவனோட அனு அனுகூலம் தான். இறைவன் நம்மகிட்ட இருக்குது சத்தியம், நம்ம நம்ம கிட்ட இருக்கிற சத்தியத்தினாலையும் நம்ம அதை எவ்வளவு தான் அவன் மேலே பழி போட்டாலும் என்ன செஞ்சாலும் நம்ம அதை நோக்கி போகிறோம், விடாமல் பிடிச்சி நிற்கிறோம். அதனால நம்ம இருக்கோம். நீங்கள் வந்து அதை உடனே வேதாத்திரி மகரிஷி ரேஞ்சுக்கு நினைக்காதீங்க, அது வேற. This great, புரியுதா? இது குப்பை, இது தாந்திரிக மாந்திரிக குப்பை சார். இது இதுக்கு அது சம்மந்தமே கிடையாது. நீங்கள் அதுக்காக உங்களுக்கு ஒரு விளக்கம் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு வந்துட்டார், அவசியமே கிடையாது. அது வேற. அவருடைய நூல்களை படித்து பாருங்க, அவருடைய இதெல்லாம் வேற. நீங்கள் அதில் இருக்கீங்கிறதுனால நான் சொல்கிறேன். இன்னும் நிறையா இருக்குது, நிறைய இருக்குது. அவருடைய புத்தகங்களை எல்லாத்தையும் வாங்கி படிச்சு பாருங்க. சமீபத்தில் தோன்றிய ஒரு உன்னதமான குறைந்தபட்ச மனிதர், மிகப்பெரிய, அதான் வேதாத்திரி மகரிஷினே அவருக்கு அது பேர் வந்திருக்கு. இயல்பாகவே அந்த பேர் அவருக்கு பொருத்தமான ஒரு பேர். நம்மளாம் சொல்ல முடியுமா? Okay sir.